தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து கொண்டே வரும் நிலையில் ஏழை எளிய மக்கள் சிறிதளவு கூட தங்கம் வாங்க முடியாதா என்ற ஏக்கத்துடன் இருந்து வருகின்றனர். மேலும் அக்ஷய திருதியை தினத்தில் தங்கம் வாங்கினால் நிறைய செல்வம் சேரும் என்று கூறப்படுவதால் அந்த தினத்தில் குண்டுமணி அளவிலாவது தங்கம் வாங்க வேண்டும் என்று சிறுக சிறுக பணத்தை சேமித்து வருவதும் உண்டு. அவர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கும் வகையில் இந்த வருடம் தங்கத்தின் விலை உயர்வு தலை சுற்ற வைத்துள்ளது. கடந்த சில தினங்களாக தங்கத்தின் விலை உயர்வதும் குறைவதும் ஓரிரு நாட்களில் மீண்டும் உயர்வதுமாக இருந்து வருகிறது. இப்படியே சென்றால் இந்த ஆண்டின் இறுதிக்குள் தங்கத்தின் விலை ஒரு பவுன் ஒரு லட்சத்தை தொட்டுவிடும் என்ற பேச்சும் மக்கள் மத்தியில் நிலவி வந்தது. இந்த நிலையில் இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை பத்து கிராம் ஒரு லட்சத்தை எட்டி உள்ளது. இதனால் தங்க நகை பிரியர்கள் அதிர்ச்சிக்கு உள்ளாகி உள்ளனர். அதுவும் ஏழை எளிய மக்களுக்கு தலையில் இடி விழுந்தது போன்ற அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.